நிம்மல் பேங்க் அக்கவுண்ட்ல எவ்வளவு வச்சிருக்கான்?
ஒரு 5000 ரூபா வச்சிருக்கேன்.
5000 ரூபாய் வச்சிருக்கான். ஆப்ரா கா டூப்ரா.
உங்கள் அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் செய்யாததால் ரூபாய் 100 பிடிக்கப்பட்டுள்ளது. ஐயோ, என்ன அது 100 ரூபா பிடிச்சிருக்காங்க.
Let's begin.
ஐயோ 500 செக் பவுன்ஸு. ஐயோ 300, 220, 400. யோ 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 நிப்பாட்டியா? அக்கௌண்ட்ல இருந்து 5000 போய் மைனஸ்ல போயிட்டு இருக்கியா என் பேலன்ஸ்லாம்.
இந்த நிலை மாற
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழ்நாட்டு மக்களை உண்மையான அன்பால மட்டும்தான் ஆள முடியும்னு ராகுல் காந்தி நிரூபிச்சிட்டார். சகோதரர் ராகுல் காந்தி அவர்களோட ஒரு நாள் வருகையே பிரதமர் மோடியோட மொத்த பிரச்சார பயணத்தையும் காலி பண்ணி. modi ஆட்சிக்கு வருவது என்பது அரசியல் சட்டத்துக்கு ஆபத்து, ஒட்டுமொத்த நாட்டுக்கே பேராபத்து. ஆனா எந்த காலத்திலும் பிரதமரை எதிர்த்து, ஒன்றிய பாஜகவை எதிர்த்து பழனிசாமியால் கட்சி நடத்த முடியாது, அரசியல் நடத்த முடியாது. சகோதரர் ராகுல் காந்தி அவர்களோட ஒரு நாள் வருகையே பிரதமர் மோடியோட மொத்த பிரச்சார பயணத்தையும் காலி பண்ணிடுச்சு. தமிழ்நாட்டு மக்களை உண்மையான அன்பால மட்டும்தான் ஆள முடியும்னு ராகுல் காந்தி நிரூபிச்சிட்டார். modi மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கின அரசியல் சட்டத்தையே மாத்திடுவார். modi ஆட்சிக்கு வருவது என்பது அரசியல் சட்டத்துக்கு ஆபத்து, ஒட்டுமொத்த நாட்டுக்கே பேராபத்து. மக்களை மதிக்காம அதிகாரத்துமில்ல அராஜகங்களும் கலவரமும் செய்கிற பாஜக திருப்பூரை மணிப்பூர் ஆக்கிடுவாங்க. மொத்தத்துல மோடியும் பாஜகவும் வீட்டுக்கு கேடு, நாட்டுக்கும் கேடு. modi நடத்தின இரட்டை தாக்குதல் தான் பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி. பழனிசாமிக்கும் தமிழ்நாடு பாஜகவுக்கும் தான் பிரச்சனையே தவிர யார் விசுவாசமான அடிமை என்பதில் தான் வேணும்னா இவங்களுக்குள்ள சண்டையா இருக்கலாம். ஆனா எந்த காலத்திலும் பிரதமரை எதிர்த்து, ஒன்றிய பாஜகவை எதிர்த்து பழனிசாமியால் கட்சி நடத்த முடியாது, அரசை நடத்த முடியாது. ஏன்னா சசிகலாவிடமிருந்து பன்னீர்செல்வத்தை பிரிச்சு தர்மயுத்த நாடகம் நடத்த வச்சதே பாஜக தான்.